நம்ம தென்காசி சிட்டி லிமிட்டுக்குள்ள உங்களுக்கு கெட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். 2 சென்ட்ல இருந்து மொத்தமா 4 சென்ட் வரைக்கும் தான் இங்க பிளாட்ஸ். வடக்க பார்த்த பிளாட்டும் இருக்கு, தெற்க பார்த்த பிளாட்டும் இருக்கு. மெயினான லொகேஷன், மெயின் தார் ரோடு, highway road. இதுல பாத்தீங்கன்னா யூஎஸ்பி காலேஜ், அதே மாதிரி இன்னும் நம்ம நிக்கிற இந்த கேட்டு பாத்தீங்க அப்படின்னா நல்லமணி யாதவா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் இங்க தான் இருக்கு. ஸோ உள்ள அப்படியே வந்தோம் அப்படின்னா ஒரு gated community, CCTV camera, 24x service, security சர்வீஸோட இருக்கு. ரோட பாருங்க, டபுள் சைடு ரோடு. ரோட பாருங்க, டபுள் சைடு ரோடோட நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ள வந்து என்ட்ரி ஆகுதோம். ஸோ அண்ணா தெரியுது பாருங்க, நல்லமணி யாதவா காலேஜ் அந்த போர்டு தெரியுதா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா இன்சைடு ரோடு. இன்சைடு ரோடு உங்களுக்கு 30 ஃபீட் ரோடு தான். அதுவுமே உங்களுக்கு டபுள் சைடு ரோடு தான். ஸோ இது ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்கனால உங்களுக்கு ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வாராங்கால்ல இருந்து எல்லாமே போட்டு தான் வச்சிருப்பாங்க. ஒரு கெட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி. இங்க பாத்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டும் இருக்கு. அதே மாதிரி இப்படி ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா வடக்க பார்த்த பிளாட்ஸும் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எப்படி மன தேவையோ நீங்க வந்து இங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காத்து தென்காசை பத்தி சொல்லணும் அப்படின்னா சிலு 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 சிலுன்னு தான் இருக்கும். இப்போ இல்ல, எப்பவுமே அப்படிதான் இருக்கும். இப்படிப்பட்ட ஏரியாவில் மொத்தமா இதுல பிளாட்ஸ் வந்து நிறைய பிளாட்ஸ் இருக்கு. எங்களுக்கு கால் பண்ணுங்க. பத்திரப்பதிவு இலவசம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணனா ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. ஃபாலோ பண்ணாதான் கண்டிப்பா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்போது எங்களால ஆஃபர் வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா எங்கிட்ட இருக்க ஃபாலோவர்ஸை காமிச்சு தான் நாங்கள் ஆஃபரே வந்து வாங்கி எடுத்துட்டு இருக்கோம். பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம். நேர்ல வாங்க. வடக்க பார்த்த பிளாட்டும் இருக்கு, தெற்க பார்த்த பிளாட்டும் இருக்கு. மொத்தமா பாத்தீங்கன்னா 2 சென்ட்ல ஆரம்பிச்சு 4 சென்ட் வரைக்கும் தான் இடமே. மெயினான இடம் ஹைவேஸ் ரோட்டை பாருங்க. ஹைவே ரோடு அண்ணா தான் இருக்கு. யூஎஸ்பி பாலிடெக்னிக் கல்லூரி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லமணி யாதவா காலேஜ். ஸோ இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க. எங்களை நம்பி நல்ல ரேட்டுக்கு எடுத்துற வேண்டியது எங்களோட கடமை. நேரில் வாங்க. ரேட்டோ மற்ற டீட்டெயில்ஸ் எது வேணாலும் வாங்க, நேரில் வாங்க. ரேட்டையும் கம்மி பண்ணி எடுத்தாரோம். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு எடுத்துறேன்.